நம்ம அறிஞரையா ரூதர்போர்டு தானுங்க தானுங்க. அணுக்கரு இயற்பியலின் தந்தையாரு கூறுங்க கூறுங்க. நம்ம அறிஞரையா ரூதர்போர்டு தானுங்க தானுங்க. அணுக்கரு இயற்பியலின் தந்தையாரு கூறுங்க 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 கூறுங்க. 20ஆம் நூற்றாண்டிலே முயற்சித்தார், அதனையே அடுத்த கட்டமாக நேசித்தார். 20ஆம் நூற்றாண்டிலே முயற்சித்தார், அதனையே அடுத்த கட்டமாக நேசித்தார். அணுக்களை பிளந்து சாதனை புரிந்தவர், அணுக்களை பிளந்து சாதனை புரிந்தவர். விஞ்ஞானியாக அனைத்திலும் சிறந்து விளங்கினார். விஞ்ஞானியாக அனைத்திலும் சிறந்து விளங்கினார். அணுக்கரு இயற்பியலின் தந்தையாரு கூறுங்க கூறுங்க. நம்ம அறிஞரையா ரூதர்போர்டு தானுங்க தானுங்க. அணுக்கரு இயற்பியலின் தந்தையாரு கூறுங்க கூறுங்க. விவசாய குடும்பத்திலே பிறந்தவர், நியூசிலாந்து நெல்சன் என்னும் இடத்தில் வளர்ந்தவர். விவசாய குடும்பத்திலே பிறந்தவர், நியூசிலாந்து நெல்சன் என்னும் இடத்தில் வளர்ந்தவர். 11 வயதினிலே சாதனை, 11 வயதினிலே சாதனை. கோலிகுண்டால் பீரங்கி சத்தத்தினை எழுப்பினார். கோலிகுண்டால் பீரங்கி சத்தத்தினை எழுப்பினார். அணுக்கரு இயற்பியலின் தந்தையாரு கூறுங்க கூறுங்க. நம்ம அறிஞரையா ரூதர்போர்டு தானுங்க தானுங்க. அணுக்கரு இயற்பியலின், அணுக்கரு இயற்பியலின் தந்தையாரு கூறுங்க கூறுங்க. மின்காந்த அலைகளிலே ஆர்வம் காட்டினார். மின்காந்த அலைகளிலே ஆர்வம் காட்டினார். அறிவியல் மேதை என்னும் வாகை சூடினார். மின்காந்த அலைகளிலே ஆர்வம் காட்டினார். அறிவியல் மேதை என்னும் வாகை சூடினார். கதிரியக்க கதிர்வீச்சினை ஆராய்ச்சி செய்தவர். கதிரியக்க கதிர்வீச்சினை ஆராய்ச்சி செய்தவர். அந்த கதிர்வீச்சுக்கு ஆல்பா பீட்டா காமா என பெயர் சூட்டினார். அந்த கதிர்வீச்சுக்கு ஆல்பா பீட்டா காமா என பெயர் சூட்டினார். அணுக்கரு இயற்பியலின் தந்தையார் கூறுங்க கூறுங்க. நம்ம அறிஞரையா ரூதர்போர்டு தானுங்க தானுங்க. அணுக்கரு இயற்பியலின், அணுக்கரு இயற்பியலின் தந்தையாரு கூறுங்க கூறுங்க.
முதலிலே உலக போர் வந்ததில் நீர்மூழ்கி கப்பலிலே கருவி ஒன்றை உருவாக்கினார். முதலிலே உலக போர் வந்ததில் நீர்மூழ்கி கப்பலிலே கருவி ஒன்றை உருவாக்கினார். ரசாயன துறையினிலே நோபல் பரிசை பெற்றவர். ரசாயன துறையினிலே நோபல் பரிசை பெற்றவர். அணு சக்தியால மனித குலத்திற்கு நன்மை பயக்கும் என்றவர். அணு சக்தியால மனித குலத்திற்கு நன்மை பயக்கும் என்றவர். அணுக்கரு இயற்பியலின் தந்தை யாரு கூறுங்க, கூறுங்க. நம்ம அறிஞர் ஐயா ரூதர்போர்டு தானுங்க, தானுங்க. அணுக்கரு இயற்பியலின் தந்தை யாரு கூறுங்க, கூறுங்க, கூறுங்க. அணுசக்திகளை உருவாக்கிய அறிஞரே, அணுசக்திகளை உருவாக்கிய அறிஞரே, மின்சக்தி போன்ற துறையில் பயன் பெறுகிறதே. அணுசக்திகளை உருவாக்கிய அறிஞரே, மின்சக்தி போன்ற துறையில் பயன் பெறுகிறதே. பல்கலைக்கழகத்திலே பல பட்டங்கள், பல்கலைக்கழகத்திலே பல பட்டங்கள், உலக போற்ற பல சாதனையை புரிந்தவர், உலக போற்ற பல சாதனையை புரிந்தவர். அணுக்கரு இயற்பியலின் தந்தை யாரு கூறுங்க, கூறுங்க. நம்ம அறிஞர் ஐயா ரூதர்போர்டு தானுங்க, தானுங்க. அணுக்கரு இயற்பியலின் தந்தை யாரு கூறுங்க, கூறுங்க, கூறுங்க.